வணக்கம் நண்பர்களே. இப்பொழுது நாம் வந்து பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து ஏற்கனவே பேசின ஒரு விஷயம், ஆர்டர்லி, கோர்ட் ஆர்டர்லி அப்படின்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். வழக்கறிஞர்லாம் தெரியும் கோர்ட் ஆர்டர்லி. கோர்ட்டுக்கு தேவை, கோர்ட்டுக்கும் போலீஸுக்கும் இருக்கக்கூடிய அங்கேருந்து ஃபைல்ஸ் கொண்டு வந்து இங்கே கொடுப்பார், இங்கே கொடுப்பாரு. ஆர்டர்லி முறை அப்படின்னு சொல்லுவாங்க. வெள்ளைக்காரன் காலத்தில் இருந்தது ஆர்டர்லி முறைன்னா, வெள்ளைக்கார அதிகாரி ஐயா இருப்பார், ஐயா வீட்டுக்கு போய்ட்டு எடுபடி செய்வாங்க. நம்ம போலீஸ், நம்ம இந்தியர்கள் வந்து ஆங்கிலேயர்கள் வந்து இந்தியர்கள் வந்து காவல்துறையை வேலை செஞ்சாங்க இல்லையா, அவங்களாம் வந்து வீட்டுக்கு தேவையான எல்லா வேலையும் செஞ்சு கொடுப்பாங்க. ஒரு திரைப்படத்தில் நம்ம இந்த ஆர்டர்லி யார் அப்படின்னா ஒரு திரைப்படத்தில் பார்க்கலாம். ஒரு போலீஸ் இன்ஸ்பெக்டர் வீட்டில் வந்து வடிவேலுவும் அர்ஜுனும் வேலை செய்வாங்க. வடிவேலு தரையை துவச்சு நிற்பார். ஏட்டையா ஏட்டையாலேருந்து கீழே கீழே வந்து போலீஸ் கான்ஸ்டபிள் இருப்பார். அவர் பனிஷ்மெண்ட் பனிஷ்மெண்ட் பனிஷ்மெண்ட்டுன்னு. ஸோ இதெல்லாம் வந்து இது இதை இவங்க தான் ஆர்டர்லி அப்படின்னு சொல்லுவாங்க. ரைட். ஒரு காவல்துறை உயர் அதிகாரி இன்றைக்கி A grade officer, B grade ஆஃபீஸர்னு வச்சுங்களேன், சம்பளமே வந்து கிட்டத்தட்ட ஒன்றரை லட்ச ரூபா சம்பளம். Telephone allowance, medical allowance, petrol allowance, அப்புறம் டிரைவர் அலவன்ஸ். ஸோ அவங்களுக்கு கொடுக்காத தர ஹவுஸ் அலவன்ஸ், குவார்டர்ஸ், இப்போ அவங்களுக்கு வந்து அனைத்து வகையான அலு அலவன்ஸுகளும் அனைத்து வகையான பெக்ஸ் எல்லாமே வந்து மக்களுடைய வரி பணத்தை வந்து அவங்களுக்கு கொடுக்குறாங்க. ஆனால் அவருக்கு என்னென்னலாம் இருக்கோ, அவருக்கு ஒரு வீடு கொடுக்குறாங்க, அவர், அவர் மனைவி, அவருடைய குழந்தைகள், அவர் வந்து அவருக்கு வந்து கொடுக்கப்பட்ட சம்பளம், வீடு, காரு, டிரைவர்லாம் கொடுக்குறாங்க, நியாயம் எல்லாம். அதில் அவரால் வாழ முடியாதா? யோசிச்சு பாருங்கள். அவரே வந்து தாராளமாக வந்து அவர் வாழ்ந்து கொள்ளலாம். ஆனால் அவர் வீட்டுக்கு நாலு வேலை செய்யறதுக்குன்னே ரெண்டு வெளியில் வாசலில் ரெண்டு சென்ட்ரி, அந்த ரெண்டு சென்ட்ரிக்கும் ஒருத்தருக்கு சம்பளம் எழுபதாயிரம் அறுபதாயிரம். யோசிச்சு பாருங்கள் எவ்வளோ, கிட்டத்தட்ட ஒரு லட்சத்துலேருந்து ரெண்டு சென்ட்ரி காவல் பாரு. அப்படி போடுவாங்க, மூணு ஷிஃப்டாக போடணும் சார், ரெண்டு ஷிஃப்டே வைங்க, நாலு பேர். அப்புறம் வீட்டில் வேலை செய்யறதுக்கு அதுக்கு ஒரு நாலு பேர். எத்தனை பேர் இப்படி வந்து கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸோட வந்து மேன் பவர் எவ்வளோ வந்து வேஸ்ட் ஆகுது. ஆர்டர்லி நைன்டீன் செவன்டி நைன்லேயே இந்த ஆர்டர்லாம் ஒழிச்சு சட்டம் போட்டாங்க. போட்டதுக்கு அப்புறமும் இன்னைக்கு வரைக்கும் வந்து சமீபத்தில் கூட இன்னைக்கு வரைக்கும் அந்த ஆர்டர்லி முறை தொடர்ந்து கொண்டு தான் இருக்கிறது. சமீபத்தில் கூட நம்ம அந்த வேலூர் சிறைவாசி சிறை கைதியை வந்து அந்த ஒரு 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 காவல் அதிகாரி வீட்டில் ஒரு லேடி போலீஸ் அவங்க வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா போய் வேலை செஞ்சு அவன் திருடினதா, அவன் வீட்டில் அந்த பணத்தை அவன் திருட்டதா, அவனை போட்டு அடித்து அவன் வந்து அவங்க வீட்டில் அவங்க அம்மா ஏபிஎஸ் கர்பஸ் போட்டு அந்த மாதிரி மேலே நடவடிக்கை எடுங்க அப்படின்னு போய் எல்லாம் வரும்போது இந்த ஆர்டர்லி செய்திகளை வந்து அடிபட்டுக்கினே இருக்குது. அதனால் வந்து குறி கூடிய மட்டும் வந்து பொதுமக்களுடைய வரி பணத்தை வந்து ஒவ்வொரு தனி மனிதனும் வீணடிக்காமல் இருக்க முடியும். அவன் அவன் வேலையை அவன் அவன் செஞ்சுக்கணும். அதுக்காக அனாவசியமான மேன் பவர்லாம் பண்ணக்கூடாது. உங்களுக்கு ஆர்டர்லி வேணுமா, நீ காசு கொடுத்து வீட்டில் வேலை செய்யறதுக்கு ஆயா வச்சுக்கங்கப்பா. எதுக்காகப்பா நீ இந்த ஒரு போலீஸ் இந்த போலீஸில் இருந்து இருக்கிற போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கிற போலீஸ் எல்லாம் நீங்கள் கூப்பிட்டு வச்சுக்கிட்டீங்கன்னா அங்கே இருக்கிற வேலையை எவன் செய்வான்?
ஏற்கனவே வந்து அரசு ஊழியர் அப்படின்னாலே ஒரு அலிகேஷன் என்ன வருதுன்னா, நூறு பேர் ஒரு ஆஃபீஸில் இருக்காங்கன்னா அங்கே ஐம்பது பேர் தான் வேலை செய்கிறான், மீதி ஐம்பது பேர் வேலை செய்ய மாட்டான்ற ஒன்ற ஒரு அலிகேஷன்ஸ் அவங்க மேலே இருக்குது. பல்வேறு சந்தர்ப்பங்கள் பல்வேறு சூழ்நிலை மீதி பாதி பேர் தான் வேலை செய்கிறாங்கன்னா அலிகேஷன்ஸ் இருக்குது. இதில் சிறையில் இருக்கக்கூடிய மற்றும் மற்றும் காவல் நிலையத்தில் இருக்கக்கூடிய போலீஸில் பாதி பேர் ஆர்டர்லி வேலைக்கே வந்து போயிட்டான். ஏற்கனவே இங்கே வேலை செய்ய முடியாமல் இருக்குது, மீதி வேலையை யார் செய்வா? ஆகவே நண்பர்களே அல்லது காவல்துறை அதிகாரிகளே, உயரதிகாரிகளே, பிற அரசு ஊழியர்களே, மேலதிகாரிகளே, உங்களது வேலையை கூடிய மட்டும் நீங்களே செய்து கொண்டு அரசு வரிப்பணத்தை மிச்சப்படுத்துங்கள். நன்றி, வணக்கம்.